வணக்கம். Dina Kuyil செய்திகள். பாம்பன் முந்தல்முனையில் இருந்து நானூறு பக்தர்கள் மருவத்தூர் பயணம். சென்னை அருகே மேல்மருவத்தூரில் ஆதிபராசக்தி கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வது போல் தமிழகம் உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து இருமுடி கட்டிச் செல்கின்றனர். அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் முந்தல்முனை சுயம்பு அருள்மிகு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தைச் சேர்ந்த நானூறு பேர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு செல்வதற்கு மாலை அணிந்து இருமுடி கட்டிக்கொண்டு மேல்மருவத்தூர் புறப்பட்டனர். இதில் பாம்பன், தங்கச்சி மடம் பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பிள்ளை நம்பு சக்திவேல் தரவை தோப்பு. எலுமிச்சம்பழம் கையில வாங்கிக்கிறங்க. எலுமிச்சம்பழம் கையில வாங்கிக்கிறங்க. ஆறு நாகமணி தரவை தோப்பு. ஆர் சீனிவாசன் தோப்பு. கே ரேணுகா சக்தி அம்மா வேறாமா? அம்மா கே ரேணுகா நீங்களா? எம் பிரியதர்ஷினி அக்காள் மடம். எம் பிரியதர்ஷினி அக்காள் மடம். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. பிராக்கு பார்க்க கூடாது. இருமணி தொகுமான் பிராக்கு பார்க்க கூடாது. எம் தீபா கிழக்கு வலசை. பி கல்யாணி பாரதியார் தெரு. கே நித்யா. சாமி சாமியை வளம் வந்துட்டு அப்படியே சுத்திட்டு வெளியில போய் நில்லுங்க. ஆலயத்துக்கு முன்னால நில்லுங்க. ஆலயத்துக்கு பின் முன்புறம் போயிடக்கூடாது, கொஞ்சம் தள்ளியே நிக்கணும். எஸ் நாராயணன் முதல் முனை. சக்தி எஸ் நாராயணன் முதல் முனை. ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா வெளியில மூணு போர்டு நம்பர் இருக்கு, அதுலதான் கூப்பிடணும். மற்ற எந்த போன் நம்பருக்கும் கூப்பிடக்கூடாது. யாரையும் தயவு செய்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. சொல்லியாச்சு ஏற்கனவே. என் ரியா சந்திரி விவேகானந்த நகர். ஆர் காளியம்மா சந்திரி விடுதலை. அம்மா ஆர் காளியம்மா யாரு? இந்தாங்க. ஜே செல்வி.
எம் மகாலட்சுமி கிழக்கு வலசை. சிவபிரதா கே சிவபிரதா பாரதியார் தெரு. எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க. இருமுடி வாங்கினவங்க எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. எஸ் முருகேசன் பழந்தோப்பு. எஸ் மரகதராணி அக்கால் மேடம். என் நதியா Anna Nagar. R Rajam Santhathi T Rani Dhanapal. M Murugesan A Murugesan Karumangudu. A Murugesan Karumangudu. Nisha Mundalmunai. நல்ல சேரி அக்கால் மேடம். டி நல்ல சேரி. சக்தி டிஸ்ட்ரிக்ட் எலுமிச்சம்பழம் வச்சிருக்கீங்களா? எஸ் சேதுலட்சுமி தர்வத்தோப்பு. ஒரு ஆள் எடுங்க, ஒரு ஆள் டிஸ்ட்ரிக்ட் வெட்டுங்க டக்குன்னு. ஒரு ரெண்டு பழம் டக்குன்னு வெட்டுங்க சாமி. போங்க, ஒரு நேரம் ஆயிரும். உமா லட்சம் நடராஜபுரம். உமா லட்சித் சாரி. எம் அபிநயா அண்ணா நகர். ரெண்டு பழம் வாங்கி டக்குன்னு இது இந்த இந்த ரெண்டு பழம் வாங்கி வெட்டுங்க. எம் தேவி மண்டபம்.
ம். போங்க.
டி லதா சந்திரிகர் தெரு, டி லதா பாத்துக்கிறங்க. முடிய முடிய பார்த்து வைக்கிறங்க. எஸ் சன்மதி விவேகானந்த நகர், எஸ் சன்மதி விவேகானந்த நகர். அங்கேருந்து வர்ற எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிறங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. என் சோலைராஜன் முந்தல்முனை. ஆமா, என் சோலைராஜன் முந்தல்முனை. கே தேவி.
டைம் இருக்கு, ஆறு மணி இரு
சக்தி, இது டிவி சக்தி, இதை எடுக்கிற
எடுத்தாச்சு,
எடுத்துட்டு எல்லாருக்கும் உள்ள வந்து அன்னைக்கு பேட்டி கொடுங்க. வாங்க சக்தி, உள்ள வாங்க. ஏன் நிற்க ஒதுக்கிற இது எடுக்கிற இருமுடி வாங்கிட்டீங்களா நீங்க?
வாங்கியாச்சு சாமி. எடுத்து நீங்களே போடுங்க.
உண்டியல் இல்லை இங்க.
ம்,
இங்க வா. நான் புடிச்சுக்கிறேன். இந்த கையில புடிச்சுக்கிறேன், அந்த கையெல்லாம் எடுத்து வைங்க, அள்ளி வைங்க.
ரெண்டு கையில இல்லையே.
ஆ, ஆ, நான் புடிச்சுக்கிறேன், ரெண்டு கையெல்லாம் அள்ளு. அதான் தீர்த்துருச்சுல, அப்புறம் என்ன தீர்த்து வச்சிருச்சு.
தீர்த்து வைப்பாமா, தீர்த்து வைப்பா.
அதுக்குரிய அறிகுறி தாம்மா இது.
அறிவுரி அறிதான், சரிதா?
எல்லாத்தையும் சரி பண்ணிருச்சு. ஒரே நாள்லயே சரி பண்ணி கொடுத்துச்சு. அதை கொடுத்துச்சா இல்லையா?
நம்ம எத்தனை வருஷம் இருமுடி செய்கிறோம்?
ஏமா நீ சொல்லு. ஒரே நாள்ல தான் சரி பண்ணுச்சு.
அம்மா அம்மா ஏழு இதுக்கு இந்த இந்த சேனலுக்கு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வந்தேன், என்ன இப்படி அம்மா எனக்கு ஒரு வழியை நல்ல வழியா காட்டி கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்லு.
கவலையோட வந்தியே. ஆ, ஒரு நாள்ல தான் சரி பண்ணி கொடுத்துச்சு.
என் பேர் மாரியப்பன், சொந்த ஊர் பாம்பன் தெற்குவாடி கிராமம். நாங்கள் வந்து ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் அப்படிங்கிற இந்த இயக்கத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
இருபது இருபத்தஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சுல இருந்து.
தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நடத்திக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து இந்த வருடங்கள் பூரா இருமுடி சக்தி மாலை இருமுடி செலுத்திக்கிட்டு வர்றோம்.
இங்கே வந்த சக்திகளுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்த்து வச்சிருக்காங்க அம்மா. அம்மா இது அதாவது எல்லா மன்றங்களையும் விட எங்களுடைய மன்றங்கள்ல அம்மா இங்கே நடமாடிக்கிட்டு இருக்காங்கிறது எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அம்மாவுடைய தாத்பரியமான பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் சரியான முறைக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். சக்திகள் நிறைய சக்திகள் போயிட்டு இருந்தாங்க. எங்களால் கட்டுப்படுத்த முடியலைங்கிறதுக்காக நாங்கள் அங்கங்கே வந்து எல்லா மன்றங்களையும் உருவாக்கி அந்தந்த பகுதிகளில் மன்றங்களை உருவாக்கி அவங்கவுங்க தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நானூறு சக்திகள் இந்த வருஷம் இன்னைக்கு ரெண்டு இருபத்தி நாலு மூணாம் தேதி இருமுடி செலுத்துறதுக்காக போயிட்டுருக்குறோம்.
பேர் சிவரஞ்சினி. நான் பாமர்லேருந்து வரேன். குழந்தைக்காக வேண்டுதல் வச்சுருக்கோம். அது பரவாயில்லாமல் நிறைவேறிடுச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக மாலை போட்டு குழந்தையோட வருவோம்.
வணக்கம், என் பேர் தேவி. நான் பாம்பனில் இருக்கேன். நான் இந்த மன்றம் வந்து பாம்பன் முந்தமனையில் இருக்குது. இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வருஷமாக போய்கிட்டு இருக்கோம். மாலை போட்டு பாஞ்சு வருஷமாக போகிறேன். மாலை போடாமல் பத்து வருஷமாக போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் அம்மாவை வேண்டி போ போனதுனால என்ன நினச்சோமோ அது நிறைவேறிச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் அம்மா எங்களுக்கு மேலும் மேலும் சிறப்பாக செய்கிறாங்க. அதனால எங்களுக்கு இன்னும் எத்தனை வருஷமானாலும் நாங்கள் போய்கிட்டே இருப்போம். அம்மாவை வேண்டி மனமுருகி நம்ம வேண்டுறது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் நாங்கள் இத்தனை வருஷமாக போய்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் இடையில நின்றுருந்துருப்போம். அப்படி இல்லை, இருபத்தி அஞ்சு வருஷமாக போய்கிட்டு இருக்கேன் நான்.
அதே மாதிரி எல்லாருமே சக்தியை வேண்டி என்ன வேணுமோ என்ன வேணுமோ அதை நீங்கள் மனசார வேண்டி நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த சக்தி தாயி உங்களுக்கு செ செஞ்சு கொடுப்பா. நம்ம ஒரு மனதோட நம்ம மன அதை எப்படி சொல்லணும்னு தெரியல, எதை ஒன்று நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம ஒரு மனதாக நினச்சி நம்ம ஆத்தா வேண்டுனோம்னாக்கும் கண்டிப்பாக நடக்கும். எதை வேண்டி நீங்கள் ஒன்று வைக்கிறீங்களோ அவள்கிட்ட ஒரு கோரிக்கை, அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் போய் அம்மாவை இது ஒன்று வேண்டி மாலை போடுங்க. மாலை போடாமையும் போகலாம், போட்டும் போகலாம். போட்டு போனால் ரொம்ப விசேஷம். அப்போ முடியாத பட்சத்துக்கு போடாமையும் போகலாம். போனோம்னா அம்மா பார்த்துட்டு வரலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் மாலை போட்டு வேண்டி என்ன வேணும், உங்கள் வீட்டில் என்ன குறை இருக்குது, என்ன குத்தம் இருக்குது, என்ன இருக்குது, பிள்ளை கல்யாணம் ஆகணுமா, தொழில் வேணுமா, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணுமா, ஒரு கோரிக்கை வச்சு நீங்கள் அம்மா வேண்டி போய் மாலை போட்டு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும்.
எலக்ட்ரிக் மேலே பாருங்க.
Dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.